விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஏழாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், நல்ல நேரம், யமகண்டம், யாருக்கு சந்திராஷ்டமங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல பிற்பகல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்தசி திதி காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் அமாவாசை வந்துடுது. அஹ் சித்தயோகம் கூடிய நாளாகவும் ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கையம்மன். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் பரணி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்ட குறை தொட்ட குறை, அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை, அங்க இருக்கிறப்ப இங்க நல்லா இருக்கு, இங்க இருக்கிறப்ப அங்க ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு இப்படி மாத்தி பார்க்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பிரிவோம் சந்திப்போம்ங்கிற விஷயம்லாம் முடிந்து பேக் டு ரொட்டீன் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஞாபகம் மறதி, ஆஹ் மறந்துட்டேன் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வர வேண்டிய ஒரு நாள். பஞ்சாயத்து, சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் உங்க கை ஓங்கியே நிற்கும். வெற்றிங்கிறது கை கட்டுற தூரத்துல இருக்கும், தட்டி பறிக்கிற தூரத்திலேயே இருக்கும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு திருநாளாகவே இன்றைய நாள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனதுல சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன சந்தேகங்கள், டிசிஷன் மேக்கிங்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் லைட்டா டல் அடிக்கும். இந்த கலர் சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது, அயன் பண்ண வஸ்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இருந்தாலும் கிளைண்ட்டையா நம்ம மீட் பண்ண போறோம், அட போவோம், இது போதும் அப்படின்னு, இது போதும் இருக்கிறத வச்சுட்டு பார்த்துப்போம் அப்படின்னு ஆடம்பரம் இல்லாம, டாம்பீகம் இல்லாம, ஜிலு ஜிலுன்னு இருக்கிற வஸ்திரங்கள்லாம் இல்லாம, கலராலாம் இல்லாம நார்மலா இருக்கிறதுக்கான ஒரு தருணம் இன்றைய நாளினுடைய.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த இன்னைக்கு தாங்க லக்கி ப்ரைஸ் அடிச்சுது, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் சார் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன், தர்றேன் கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தான் தர்றேங்கிறதே வந்திருக்கு அப்படின்னு. Amount has been credited, financial transactions மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் அடுத்தவர்கள் பார்த்து வியந்து பாராட்ட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெருமை தர வேண்டிய அமைப்புங்கிறது. எதிரி எதிரியிடமிருந்து பாராட்டு மடல் அப்படிங்கிறது, எதிரியும் உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து வியந்து பாராட்டும் வண்ணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அவன் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். இந்த பாஷாவா இல்ல ஆண்டனியா, அந்த செத்த எலியா இந்த வீர புலியா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன்னு மட்டும் நிற்காதீங்க, காட்டி கொடுக்கலாம். இந்த நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், குறை பேசிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் நீங்கன்னா மாற்றுறது நீங்களா தான் இருக்கும். குறை மட்டும் பேசாதீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, anxiety, last minute submission. Sir தூக்கத்துல கல்ல போட்டாங்க சார், ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டியதா இருக்குது, கொஞ்சம் போர் அடிக்குது அப்படிங்கிற இந்த போர் அப்படிங்கிற விஷயம் திருப்பி திருப்பி இருக்கும். நம்ம நம்மளை தானே மோட்டிவேட் பண்ணிக்கணும், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ண வேண்டிய ஒரு தருணம். அப்போ நெகோசியேஷன், பேரம் பேசுறது, கொஞ்சம் உங்களோட டிமாண்ட்ஸை கேட்டு கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு லேகாவே இருந்துகிட்டு இருக்கும். கொஞ்சம் போர் தான் அடிக்கும், இருந்தாலும் நீங்க போரை திருப்பி அடிக்காம பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இதுல ஒரு சின்ன கல் உழுவுறது. ஆமா சார், நான் ஆசைப்பட்டது வேற, எதிர்பார்த்தது வேற, அங்க நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே அப்படின்னு தொடாதேன்னு சொல்லிட்டாங்க சார், என்னை பார்த்து அந்த மாதிரி பில்லு வாங்குங்கன்ட்டாங்க, என்னை பார்த்து பேமெண்ட் பண்ணுங்கன்ட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சர்வீஸா அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், இந்த அப்பா பேர் சொல்றதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம். தகப்பனார் வழி சித்தப்பா, பெரியப்பா, பூமரப்பா, அப்பப்பா, இதை சொல்றதுக்கு தான் வந்தியாப்பா, ஆமாப்பா அப்படின்னு இந்த அப்பா அப்படிங்கிற விஷயம் எத்தனை சுகமானது. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுக்க முடியாம சார் இதெல்லாம் கொஞ்சம் இப்படியே வாழ்ந்தாச்சு சார், பழைய எப்படி அண்ணன்லேருந்தே சொல்லுங்க, பழைய எப்படி அக்கானே ஆரம்பிங்க அப்படின்னு இந்த மரியாதையும் கௌரவத்தையும் தேடி சில செலவுகள் செய்து சில விரயங்கள் செய்து இதை கேட்டு பெற வேண்டிய தருணம். இதெல்லாம் பண்ணலன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பெரிய இடங்கள்ல இருந்து அழைப்பிதழ்கள் வரும்போது நம்ம மரியாதைக்கோ மதிப்புக்கோ கௌரவ குறைச்சல் வந்துடக்கூடாது அப்படின்னு கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்க்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்க்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இது தொடாதீங்க சுடுன்னு எத்தனை தடவை சொல்றது, திரும்பி திரும்பி போய் செய்யலாமா? ஒரு தப்பை ஒரு தடவை தான் செய்யணும் கன்னிராசி நேயர்களே. மறுக்கா அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, அதுலேருந்து நம்ம திருந்திக்கணும். ஏற்கனவே அனுபவப்பட்டுட்டீங்க, சூடுபட்டுட்டீங்க, இப்ப மட்டும் நம்பலாமா? யாராவது வரேன்னு சொன்னாங்கன்னா உடனே நம்பிடாதீங்க. ஒரு செக் வச்சுக்கோங்க. சார் சோதனைகள் இருக்கான், டெஸ்ட் இருக்கான், என்னை கொஞ்சம் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சங்கடப்பட வேண்டிய தருணங்கள். அப்ப விநாயகரே பல இடங்கள்ல சங்கடப்படுறாரு, நீங்களும் சங்கடப்படுற மாதிரி தருணம்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஆஹ் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் தூக்கமே வரமாட்டேங்குது சார், நிறைய கெட்ட கனவுகளா இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப ட்ரீம்ஸ் டிஸ்டர்ப் ஆக வேண்டிய தருணங்கள் இருக்கு, இதெல்லாம் நம்பலாமா வேணாமா? வீட்டுல பல்லி கத்துது, இந்த ஒட்டடை பிடிச்சி போய் கிடக்கு, இது ஏதோ சகுனம் மாதிரியே எனக்கு படுது. இந்த சகுனத்தின் மீது அதிக கவனம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதற்கான கலந்தாய்வு, அதற்கான டிஸ்கஷன், அதற்கான புரிதல் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சூடா இருக்க பொருட்களை தொடர்றது, ஆ சுற்றுச்சே அப்படின்னு நெருப்பு சூடாதான் செய்யும் கன்னிராசி நேயர்களே. நீங்க தான் அதுல இருந்து விலகி இருந்துக்கணும், தள்ளி இருந்துக்கணும். உஷ்ணமான பொருளை கண்டால் கொஞ்சம் தள்ளி இருங்க, அது கொஞ்சம் சுடத்தான் செய்யும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதுக்காக காஃபி சூடா சாப்பிடாம இருக்கணும்னா தலைவலி வந்துடும். கரெக்டாக காஃபி சூடாக சாப்பிடுங்க, டீ தண்ணி கொஞ்சம் சூடாகவே சாப்பிடுங்க, ஆகாரம் கொஞ்சம் சூடாகவே எடுத்துக்கோங்க. எங்க சார் உள்ள போகுது? தண்ணியாக தான் சார் உள்ள போகுது. மோர், சர்பத்து, எலுமிச்சம்பழச்சாறு, கரும்புச்சாறு, ஜூஸு, டெட்ரா பேக் ஜூஸு, அப்புறம் இந்த கார்பன் டை ஆக்சைடு ஜூஸ் எல்லாமே தான் நல்லா இருக்கு. திட ஆகாரத்தை பார்த்தாலே எப்பாடான்னு இருக்கு, அடிக்கிற வெயில பார்த்தா பிச்சுக்கும் போல இருக்கு, அப்படின்னு பசிக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூட துலாம் ராசி நேயர்கள் கூட திரவ ஆகாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம். சாப்பாடு வேலை வேலைக்கு நேர நேரத்துக்கு அளவு கம்மியா இருந்தாவாவது எடுத்துக்கணும், கண்ணா பின்னான்னு எடுத்துக்கூடாது. ஆறுன சாப்பாடை சாப்பிடாமல் இருப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உணவின் மீது அதிக கவனம், better for you, healthy for you, ஆரோக்கியமான உணவு, கருப்பரிசி, செகப்பரிசி, பிரவுன் அரிசி, கேரளா மட்டை அரிசி, இது மாதிரி குதிரவாளி, சாமை, திணை, சிறுதானிய ரகங்கள், உயிர்தானிய ரகங்கள் இதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணம். அதே மாதிரி பச்சை பசேன்னு இருக்க காய்கறிகள், கனி வகைகள் தேடி வாங்க வேண்டிய நிர்பந்தம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு அடுத்தவங்களை குறை சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. அதே மாதிரி கொடுக்குற விஷயத்த கொடுத்து தான் ஆகணும், வாங்குற விஷயத்த வாங்கி தான் ஆகணும். சார் ரொட்டேஷன் தான் சார் நடக்குது, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தை தூக்கி ரோட்டில் போட்டு இஎம்ஐ கட்ட வேண்டிய பேர்டன் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. பிறவியே கடன், நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், இதில் நான் எந்த கடனை பத்தி சொல்லட்டும்னு கேட்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கடனினுடைய உபாதை, பாதிப்பு, கிரெடிட் கார்டினுடைய வட்டியினுடைய பாரம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தெரியும். மளிகை கடைகளில் விரயங்கள், அதே மாதிரி அன்றாட தேவைக்கான விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுட்டே தான் வரும். காஸ்மெட்டிக்ஸ், பர்சனல் கேர் ஐட்டம்ஸ், இது மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதற்கான விரயங்கள் கொஞ்சம் கழுத்தை நெருக்கிற அளவுக்கு இருக்கும். சமாளிச்சு மூச்சு பிடிச்சிக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், அழையா விருந்தாளிகள், நல்ல கெட் டுகெதர், அதே மாதிரி வாழ்த்துக்கள், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், இதற்கான திட்டமிடுதல் எல்லாம் உங்ககிட்ட தான் யோசனை கேட்பாங்க. நம்ம தான் ஐடியா மாஸ்டர் ஆச்சு இல்லை, ஐடியா கொடுத்துக்கினே இருப்போம்ல. அப்போ ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணுறது, ஃப்ரூட்ஸ் ஆர்டர் பண்ணுறது, நிறைய காய்கறிகள் ஆர்டர் பண்றது, உணவு தானிய ரகங்கள் ஆர்டர் பண்றது, இந்த ஆர்டர் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள், நேரடியாகவும் போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள், இல்லை தொலைபேசியிலேயே அலைபேசியிலேயே நான் இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன் சார், ஸ்ட்ரெயின்லாம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமா அது போன்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல காரியங்கள் இருக்கும். பிள்ளைகளோட உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், நல்ல சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். மனது ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. கடலோரமா கவிதைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அப்ப எத்தனை சந்தோஷம் இருக்கும்னு பாருங்களேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்த வித்தை, வாகனம், உங்க திறமைக்கான சவால், சவாலே சமாளி, ஜெயிச்சு முடிச்சுடுவேன் அப்படின்னு. Smooth sea never makes a good captain. என்ன டஃப்பான ஒரு ப்ராஜெக்ட், என்ன புத்தாலித்தனம், என்ன கெடிகாரத்தனம், எதிரியினுடைய குகைக்குள்ளேயே போய் தலையை விட்டுட்டு திருப்பி வெளில வரீங்கன்னா உங்களை பாராட்ட வேண்டியதுதான். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணங்கள். அப்போ சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயிலேன்னு கேட்கறது, எதிரியினுடைய பலத்தை குறைத்து இடை போடுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஸ்வோட் அனாலிசிஸ், ஸ்வோட் அனாலிசிஸ் அது என்ன sir? SWOT analysis, strength, weakness, opportunity, threat, S W O T. என்னுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, எனக்கு இருக்க வாய்ப்புகள் என்ன, எனக்கு இருக்க அச்சுறுத்தல் என்ன அப்படின்னு இதை கொஞ்சம் செத்த நேரத்துல உட்காந்து கிளிம்ஸ் எடுத்து இது வந்து எப்படி வெளியில வரலாம், இதை எந்த பக்கம் விடலாம், எங்க முடிக்கலாம், எங்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மன தடுமாற்றம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பண தடுமாற்றத்தினால தானே இந்த மன தடுமாற்றமே வருது. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, என் பணம் ஊஞ்சல் அல்ல முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வருது சார், கைக்குள்ள உட்கார மாட்டேங்குது சார் அப்படின்னு, இந்த கைக்குள்ள பணம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு, கையளவு மனசு ஆனா பணம் கடலளவு தேவைப்படுது அப்படிங்கிற நிலை மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் பிடிக்காத உணவு தான் இருந்தாலும் கடமை இருக்கு, அப்புறம் வயிற்றுக்கு வஞ்சனம் பண்ணக்கூடாது, ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டியாவது சாப்பிடணும் அப்படின்னு பிடிக்கல, uncomfortable zone, uncomfortable situation, uncomfortable people, புதுசாக இருக்கு நமக்கு இந்த சேஞ்ச் அப்படிங்கிறதே கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தா பரவாயில்ல, என்ன பண்றது, செவ்வாய் சனி கிளம்பி போனதுலேருந்தே இந்த சேஞ்ச் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சோம்பேறித்தனம்ங்கிறது நேரத்தில் இருக்கும். நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம். அது இந்த பாஸ்மதி ரைஸ் எல்லாம் பார்த்தா ஆசையா இருக்கு, ஆனா சாப்பிட்டா பார்த்தா வயிறு ரொம்பிச்சான்னா ரொம்ப இல்லை சார், ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளான உணவு அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படுது அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தை இவங்களோட சங்காப்தம், சகவாசம், ஆறுதல், ஆறுதல் பரிசு, வழி நடத்துதல் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, நல்ல ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு பிரயாணம், சுகமான சந்திப்பு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளானிங், யார் பிக்கப் பண்ணிக்க வரீங்க, யார் ரிசீவ் பண்றீங்க, யார்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் பேசட்டும், யார்கிட்ட செகண்டு, எங்க தேர்டு, எங்க நிக்கட்டும், எங்க குனியட்டும், எங்க நிமிரட்டும் அப்படிங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷி கலரு, ஏ கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வஸ்திரங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அப்போ எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடியே முடியும். நெத்தியில் அடிச்ச மாதிரி எல்லா காரியமும் இருக்கும். நெத்தி அடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுபத்துவமான முடிவுகள், சுகமான ராகங்கள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.